சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல ஜூன் மாதத்துக்குள்ள உங்களுக்கு முக்கியமான 8 பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு முடிவு வரப்போகுதுங்க. அதை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கம். இப்போ சிம்ம ராசி இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது சிம்ம ராசி தான். நீங்க சூரியனின் செங்கதிர் தான் உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டமாகவே இருக்கு. ஆனா இந்த கடந்த சில மாசமாவே உங்களுடைய வக்ரமான கிரக சஞ்சாரத்தால உங்களுடைய வாழ்க்கையில சில அசம்பாவிதங்களையும் தடைகளையும் ஏற்படுத்திருச்சு. இப்போ ஜூன் மாசம் முடியறதுக்குள்ள இந்த சிம்மராசி அன்பர்கள் சந்தித்து வந்த 8 முக்கியமான பிரச்சனை, பொதுவா நீங்க அடைச்சு போறதுக்கான நேரம், அதாவது ஒரு ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஒரு சுய பரிசீலனையோடு நீங்க கேளுங்க. ஜோதிட குருவார்கிட்ட கூட நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு வெளிச்சமே கிடைக்கும். இப்போ முதல் விஷயம், சிம்மராசிக்காரங்களே கடந்த 5 மாசமா உங்களுக்கு பணம் வரதே இல்லை. அப்படியே வந்தாலும் அது நிலையா உங்களுக்கு கிடைக்கல. எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்க நிறைய சம்பாதிக்கிறீங்க, ஆனா அந்த பணம் உங்க கையில இல்லை, பாக்கெட்ல இல்லை, இருக்கிறதுக்கான பாக்கியமும் இல்லை. இதற்கு காரணம் ராகு, சுக்கிரன், குரு 3 பேருமே உங்க பண வயலுக்கு கடந்து சென்ற பாதை தான். ஸோ இப்போ இந்த ஜூன் மாதம் முடியல ஒரு முக்கியமான மாற்றம் உங்களுக்கு வரப்போகுது. சனி பகவான் சாந்தமாக இருக்க ஆரம்பிக்க போறாரு. ஸோ அதனால உங்களுக்கு தடைப்பட்ட பணமா இருந்தாலும் சரி, இல்லை அது வேற வழியில சென்று உங்களை மீண்டும் சந்திக்க போகுது. அதாவது உங்களுடைய பணம் உங்களுக்கு என்னதான் பணம் வந்தாலுமே ஒரு பக்கம் செலவாகிட்டு இருந்திருக்கும், ஒரு பக்கம் வேற வழியில போயிருக்கும். அது இப்போ தானா திரும்ப உங்க கையில வர்றதுக்கான நேரமா மாறப்போகுது இந்த ஜூன். ரெண்டாவது விஷயம், உடல் ஆரோக்கியம். பொதுவா இந்த சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூச்சு கோளாறு, நெஞ்சு பலகீனம், இல்ல சளி பிடிச்சிக்குது, இரவுல தூக்கமே கிடையாது, இந்த மாதிரியான உடல் சார்ந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை 2 மாசமா நீங்க சந்திக்கிறீங்க. நிறைய நீங்க கஷ்டப்பட்டுட்டீங்க. இந்த ஜூன் 31க்கு முன்னாடி உங்களுக்கு சரியாக போகுது. ஏன்னா சந்திரனும் குருவும் உங்களுக்கு இடம் மாற போறாங்க. அப்போ உங்களுடைய உடம்பு ஒரு புத்துணர்ச்சிக்குள்ள நுழைய போகுது. ஒரு குளிர்ந்த நீர்ல குளிங்க, இல்ல நீங்க பூஜை பண்ணுங்க, இல்ல உப்பு நீர் வழிபாடு பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுடைய உடம்புக்கு ஒரு நன்மையை தரும். மூணாவது விஷயங்க, இப்போ உங்க மனசுல இருந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட உடைஞ்சு போயிருக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு மனம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கும். ஆனா சமீப காலமா உங்களுடைய எண்ணத்துல ஒரு குழப்பம், என்ன செய்யறது, என்ன பண்றது, நம்மளால முடியலையே அப்படின்ற குழப்பம் உங்களை சுத்தி வளைச்சிருக்கு. ஏன்னா இந்த ஜூன் 25ஆம் தேதி பிறகு இந்த குழப்பம் எல்லாமே திருப்போகுது.
காரணம் ஏன்னா புத பகவான் உங்களுடைய ராசிக்கு நிகரான இடத்துல நுழைய போறாரு. இப்ப வரக்கூடிய நாட்கள்ல உங்களுடைய மனசை தெளிவா வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் உங்களுடைய மனசு தெளிவா இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையே தெளிவா இருக்கும். இப்போ நாலாவது விஷயம், கடன். ஒரு மனுஷனுடைய கண்ணு தூங்காம இருக்கக்கூடிய வைக்கக்கூடிய பிரச்சனை தான் இது. இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு 1.5 வருஷமாவே ஒரு பெரிய பிரச்சனை, ஒரு பெரிய சுமைதான். ஆனா இந்த ஜூன் மாசம் கடைசி வாரத்துல ஒரு புதிய வாய்ப்பு உங்களுக்கு வரப்போகுது. அது ஒரு கடன் மட்டும் இல்ல, அது உங்களுடைய செலவை கட்டுப்படுத்துறதுக்கான ஒரு வழி. அது ஒரு வருமானத்தின் வாயில்னு கூட வச்சுக்கலாம். நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்சு வச்சிருந்திருக்கலாம். பழைய கடனை நினைச்சா உங்களுக்கு பயம் வரும். ஆனா புதிய வழியை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னும் பொழுது அதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு வரப்போகுது. இதுதான் உங்களுக்கான ஒரு நம்பிக்கை. அஞ்சாவது விஷயம், நீங்க தொழில் செய்யறவங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்ற மனக்குழப்பத்துல நீங்க இருக்கீங்க. ஜூன் மாசம் ஒரு விசேஷமான சனி சந்திர யோகம் உங்களுக்கு வரப்போகுது. நீங்க பழைய பிஸ்னஸ்க்காக போராடுறீங்கன்னா அதுல ஒரு புதிய கிளை நீங்க ஆரம்பிக்கலாம். இல்ல ஒரு புதிய யோசனை உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அதை பயப்படாம நீங்க செயல்படுத்துங்க. இந்த மாசம் கடைசியில 5 நாள் அதுவே உங்க வியாபார வாழ்க்கைக்கு ஒரு நல்ல திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். ஆறாவது விஷயம், உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோட தகராறு. சில நேரத்துல நம்ம நாமே புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு குடும்பத்துல பிரச்சனை வந்துடுது. சிம்மராசிக்காரங்களுக்கு சகோதரர், பெற்றோரர், வாழ்க்கை துணை எல்லார்கிட்டயுமே சில கசப்புகள் வந்திருக்கு. ஆனா இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுது. ஜூன் மாசத்துல சுக்கிரன் உங்களுக்கு தரை குறைந்த நிழல்ல இருந்து வெளிவர போறாரு. ஸோ அதன் விளைவா குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி ஒரு ஒற்றுமை உங்களுக்குள்ள வரப்போகுது. ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட அது பெரிய பூகம்பம் மாதிரி வச்சிருக்கும். ஏன்னா சிம்மராசிக்காரங்க சாதாரணமா ஒரு கிச்சன்ல ஒரு விஷயம் பேசியிருப்பாங்க, இல்ல குழந்தைங்களை பத்தி ஏதாச்சும் பேசியிருப்பாங்க. அது வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு வேற மாதிரி பெரிய பிரச்சனையா போயிருக்கும். ஸோ அது எல்லாமே இப்ப சரியாக போகுது. ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி விழுது அப்படின்னா கூட அந்த இடத்துல உங்களுக்கு பொறுமை வேணும். நீங்க பொறுமையா இருக்கும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும். ஏழாவது விஷயம், வாழ்க்கை துணை கிட்ட, அதாவது கல்யாண வாழ்க்கையில ரொம்ப சண்டை, பேச்சே கிடையாது. சிம்மராசிக்காரங்கள்ல இது ஒரு கஷ்டமான காலகட்டம் தான். ஆனா இந்த ஜூன் 31க்கு அப்புறம் சனி கிரகத்தால உங்களுக்கு நிலை மாறப்போகுது. அதனால உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட ஒரு மெல்லிய மாறுதல் வரப்போகுது. நீங்க சொல்லணும், நம்ம வாழ்க்கையில நம்ம தகரக்கூடாது அப்படின்னாலே இந்த நேரம் தான் உங்களுடைய உரையாடல். நீங்க மென்மையா உட்காந்து பேசும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. எட்டாவது விஷயம், ஒரு முன்னேற்றம் இல்லாத வாழ்க்கையா உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு வீரம் உண்டாகும் போது. சிம்மராசிக்காரங்க எப்பயுமே கிழக்கு பார்த்து தான் கர்ஜிப்பாங்க. ஆனா கடந்த சில மாசமே நீங்க ஒரு குளிர் நேரத்துல ரொம்ப சோர்ந்து போய் உட்காந்துட்டீங்க. ஆனா இப்போ உங்களுடைய மனசுல ஒரு புதிய வீரம் உருவாக போகுது. உங்களுக்கே தெரியும், நீங்க ஒரு சிம்மம் எப்போ கண்ணை திறக்குதோ அப்பதான் அது நிமிர்ந்தே நடக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரிதான் இப்போ நீங்க உங்களுடைய கண்ணை திறந்துட்டீங்க, இப்போ நிமிர்ந்து நடக்க போறீங்க. எல்லா பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரப்போகுது. சிம்மராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் நடந்திருக்கலாம். ஆனா உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய மனசாட்சி, கடவுள் விசுவாசம், இது எல்லாமே உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு அப்புறம் தான். ஏன்னா ஜூன் 31 முடிகிறதுக்குள்ள இந்த 8 பிரச்சனைகளுமே உங்களுக்கு முடிவு வரப்போகுது. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு ஒளி உருவாக போகுது. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்காகவே உழைக்கிறவங்க, அவங்களுடைய குடும்பத்துக்காகவே உழைப்பாங்க, குழந்தைங்களுக்காக உழைப்பாங்க. எல்லா கஷ்டத்துலையுமே தாங்கிக்கிட்டு வெளியவே சொல்லிக்க மாட்டாங்க, எனக்கு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு. ஒரு பிரச்சனை ஒண்ணு தாங்கவே முடியல, அவங்க உடல்ல அந்த பிரச்சனையை தாங்கவே முடியலன்னா தான் எனக்கு இப்படி இருக்கு அப்படின்னு வெளியில சொல்லுவாங்க. அது வரைக்கும் அது வெளியே வரவே வராது. அந்த மாதிரி அவங்களவங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டு மற்றவங்களுக்காக உழைப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் நீங்க, உங்களுக்கு இந்த 8 பிரச்சனைகளும் நீங்க நெஞ்சுக்குள்ளேயே பதுக்கி வச்சிருந்திருப்பீங்க. ரொம்ப அமைதியா வெளியே சொல்லாம இருந்திருப்பீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒரு நல்ல முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னா இது ஒரு சந்தோஷமான விஷயம் தானேங்க. உங்களுடைய கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு, இது நல்ல முடிவு, புதிய துவக்கத்துக்கான ஒரு தொடக்கம். நீங்க உங்களுடைய நம்பிக்கை, உங்களுடைய அமைதி, நீங்க யாருக்கிட்டையுமே சொல்லாம கடந்து வந்த உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு சுழற்சி இப்போ ஒரு நல்ல நேரத்துல நீங்க அடியெடுத்து வைக்க போறீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு புதிய பாதை உங்களுக்கு காத்திருக்கு. தொலைஞ்சு போன நிம்மதி எல்லாமே மீட்டு கொடுக்கறதுக்கு நீங்க தயாரா இருங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.